ஹாய் Geeks, எப்படி இருக்கீங்க? ஜிம்மில் ஜாயின் ஆகணும்னு நினைப்போம், காசை பே பண்ணுவோம் அண்ட் ஜாயின் கூட ஆவோம். ஆனால் ஜாயின் ஆன பிறகு ஒரு 3 நாள் போயிட்டு ஹார்டாக தோணும் அண்ட் நின்றுடுவோம். டயட் பண்ணலான்னு நினைப்போம், 2 நாள் பண்ணுவோம், ஹார்டாக தோணும், நிறுத்திடுவோம். இப்படி உங்களில் எத்தனை பேருக்கு எத்தனை முறை நடந்திருக்கு? கண்டிப்பாக லைஃப்பில் நமக்கு ஒரு முறையாவது நடந்திருக்கும். இதுக்கு ரீசன் நம்ம பிரெயின். நம்ம பிரெயின்க்கு ஸ்டார்டிங்கில் இருக்கிற எந்தூசியாசம் ஹார்டாக இருக்கணும் இல்லை போரிங்காக இருக்கணும், நம்மளை ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண வைக்காமல் நிறுத்திடும். ஸோ இந்த விதமான ஆக்டிவிட்டீஸ் எதுவாக இருந்தாலும் நிறுத்தாமல் பண்ண ஏதாச்சும் ட்ரிக் இருக்கான்னு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச புக் தான் ஃப்ளோ பை மிஹாலி சிக்ஸனா மிஹாலி. இந்த புக்கில் நம்மளுடைய ஒர்க்கை எப்படி என்ஜாய் பண்ணணும், நம்ம வேலையில் ஃப்ளோவை எப்படி பிடிச்சிக்கணுன்றத ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிரெயினை எப்படி ஹார்ட் ஒர்க்கை ஈஸியாக பண்ண வைக்க முடியும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லைக்ஸ் நம்ம வீடியோக்கு நிறைய பேருக்கு கொண்டு போகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ளோ கான்செப்ட் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம என்ஜாய்மெண்ட்டுக்கும் அண்ட் ப்ளஷருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். Enjoyment versus pleasure. Flow புக்கில் ஆத்தர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, வேலை செஞ்ச பிறகு நம்ம கம்ப்ளீட்டாக ப்ளஷருக்காக பார்ப்போம். டிவி முன்னாடி உக்காந்துப்போம், இல்லை ஆல்கஹால் எடுத்துப்போம், இந்த விதமான திங்ஸ் பண்ணுவோம். இங்கே நமக்கு அதனால எந்த ஒரு யூஸும் இருக்காது. அது நம்மளுடைய தாட்ஸை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விதமாக பண்ணும், அவ்வளோதான். நமக்கு ப்ளஷர் வேணும்னா ஒரு எக்ஸ்டர்னல் திங் சப்போர்ட் இருக்கணும். உதாரணத்துக்கு ஆல்கஹால், சிகரெட் இந்த விதமான திங்ஸ் யூஸ் பண்ணால் தான் நம்ம ப்ளஷர் ஃபீல் பண்ணுவோம். ஆனால் என்ஜாய்மெண்ட்டுக்கு அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் நமக்குள்ளே இருக்கிற எனர்ஜி அண்ட் தாட்ஸ் மட்டும் போதும். நம்ம எதை வேணும்னாலும் என்ஜாய் பண்ண முடியும். நம்ம செய்கிற வேலையில் நம்ம ஒரு ஃப்ளோவில் அப்படின்னா எதுவும் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் ஒரு ஜோனை நம்ம அதிகமாக வேலை செய்யணும்னா நம்ம ப்ளஷர்ஸ்க்கு தூரமாக என்ஜாய்மெண்ட்க்கு நெருக்கமாக இருக்கணும். இதுக்கு அர்த்தம் என்னென்னா, நம்மளை நம்மளுடைய கோல்ஸ்ல இருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுற ப்ளஷருக்கு அதிகமாக பழகாமல் நமக்குள்ளே இருக்கிற க்ரியேட்டிவிட்டி அண்ட் கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய என்ஜாய்மெண்ட்டை ஹேபிச்சுவேட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்னா ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும் அண்ட் அதனால யூஸ் கூட தெரிஞ்சிருக்கும். ஓகே, நம்முடைய ஒர்க்கை நம்ம எப்படி என்ஜாய் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். How to enjoy your work. நம்ம சில முறை ஒரு வேலையை செய்யணும்னு நினைப்போம், டைம் பிடிக்கும்னு நினைப்போம். ஆனால் அந்த வேலை ஸ்டார்ட் பண்ண பிறகு அதை நம்ம ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுவோம். ஓ, இது இவ்வளோ தானான்னு நினைப்போம். இப்படி பல முறை நமக்கு நடந்திருக்கும்.
ஆனால் இப்படி எல்லா வேலைக்கும் நம்ம மெயின்டைன் பண்ண மாட்டோம். சில முறை செட் ஆகிடும், சில முறை அப்படி நடக்காது. இதுக்கு பின்னாடி சீக்ரெட் என்னன்னா, ஒரு வேலையை நம்ம பண்ணுறோம்னா அதில் ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ஒன்று, அந்த வேலையில் சேலஞ்ச் இருக்கணும். அண்ட் ரெண்டாவது, அது செய்ய நமக்கு ஸ்கில் இருக்கணும். ஆனால் எப்போ இது ரெண்டுத்தில் ஒன்று குறையுமோ அப்போது அந்த வேலையை செய்யணும்னு தோணாது. எப்படின்னா, நீங்கள் செய்கிற வேலையில் வெறும் சேலஞ்ச் மட்டும் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அந்த வேலைனால ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க அண்ட் அதை செய்ய மாட்டீங்க. அதே விதமாக அந்த வேலையில் எந்த விதமான சேலஞ்ச் இல்லாமல் வெறும் அதிகமாக உங்கள் ஸ்கில்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அது உங்களுக்கு போராக தோணும். அதுக்கு தான் நம்ம செய்கிற வேலையில் சேலஞ்சஸ் இருக்கணும் அண்ட் அதை டீல் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸ் இருக்கும். அப்போ தான் நமக்கு அந்த வேலை செய்ய ஒரு ஃப்ளோ கிடைக்கும். ஸோ நம்ம செய்கிற வேலையில் சேலஞ்சஸ் அண்ட் அந்த சேலஞ்சை டீல் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸோட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் நம்ம தாட்ஸ் ஃபுல்லாக அது மேலே மட்டும்தான் இருக்கும். வேற எதுவும் யோசிக்க கூட தோணாது. உதாரணத்துக்கு ஒரு ராக் கிளைம்பருக்கு பெரிய பெரிய மலைகள் ஏறுறது ஒரு பிக்கெஸ்ட் சேலஞ்சாக இருக்கும். ஸோ அவர் மைண்ட் ஃபுல்லாக இந்த சேலஞ்சஸை அவருடைய ஸ்கில்ஸோட எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு மட்டும்தான் இருக்கும். எதுக்குன்னா எவ்ரி செகண்ட் அவர் கரெக்ட் மூவோட மேலே ஏறிக்கிட்டு இருக்கணும். அவர் அவருடைய வேலையில் எந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இம்மர்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கணும். அவருக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ், பேட் தாட்ஸ் இது எதுவும் ஞாபகம் வராது. அவர் ஒரு ஃப்ளோவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அதே விதமாக நம்ம கூட நம்ம செய்கிற வேலையில் அந்த ஃப்ளோவை பிடிச்சிக்கணும். Okay, finding flow in your work. நீங்கள் கிரிக்கெட் ஃபர்ஸ்ட் டைம் விளையாடுறீங்கன்னு நினைக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கிரிக்கெட் ஆடும்போது நம்ம அதிகமாக செய்கிற வேலை பேட்டிங். அந்த நேரத்துக்கு பாலை பேட்டோட டச் பண்ணால் போதும்னு இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் நிறைய நேரம் அந்த என்ஜாய்மெண்ட் இருக்காது. எதுக்குன்னா ஒரு 2 ஓவர் இல்லை 5 ஓவர் இல்லை ஒரு 7 ஓவருக்கு பிறகு அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதோட போர் அடிச்சிடும். எப்போ ஒரே பவுலர் போடுற பால்ஸை ரிப்பீட்டடாக விளையாடிக்கிட்டு இருந்தால் அது நமக்கு ஈஸியாக தோணும். ஸோ இங்கே ஒரு சேலஞ்சை நம்ம ஸ்கில்ஸ் ஓவர் கம் பண்ணிடுச்சு. எப்போ நம்ம வேற பவுலர்ஸை ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்போமோ அண்ட் எப்போ டிஃபிகல்ட்டான பால்ஸை ஃபேஸ் பண்ணி எங்கேயாச்சும் அடி வாங்குவோமோ அப்போது இனி என்னால் முடியாதுன்னு விட்டுடுவோம். ஸோ இங்கே நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு இருக்கிற சேலஞ்சஸை ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு போகணும். அண்ட் அதை ஃபேஸ் பண்ண ஸ்கில்ஸ் கூட ஸ்லோவாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு போகணுமே தவிர ஒரே வாட்டி ஹை சேலஞ்சஸை அக்செப்ட் பண்ணக்கூடாது. சேம் எக்ஸாம்பிளை உங்கள் வாழ்க்கையில் கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வேலையில் உங்களுக்கு இருக்கிற சேலஞ்சஸ் என்ன அண்ட் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய உங்கள் ஸ்கில்ஸ் என்னன்னு ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்கள். ஒரு வேலை உங்கள் வேலையில் சேலஞ்ச் இல்லைன்னா உங்களுக்கு சேலஞ்சிங்காக இருக்கிற வேலையை செய்யுங்க. இல்லை உங்கள் ஒர்க்கில் சேலஞ்ச் அதிகமாக இருக்குன்னா உங்கள் ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தென் நீங்கள் எந்த விதமான வேலையும் உங்கள் பிரெயின் அதை ஈஸியாக பண்ணுற விதமாக நீங்கள் பண்ணலாம். Next, how to stay focused. பல முறை நம்ம செய்கிற வேலையில் நம்ம ஃபெயில் ஆகும். சில முறை சுச்சுவேஷன்ஸ் அவங்க கை நழுவி போயிடும். அந்த விதமான நேரத்தில் நம்ம ஃபோக்கஸ்டாக எப்படி இருக்கணும்னு ஆத்தர் சில ஸ்ட்ராட்டஜிஸ் நமக்கு சொல்லியிருக்கார். அதில் ஸ்ட்ராட்டஜி நம்பர் 1, Lose your ego and trust your ability. நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு இன்டர்நெட் கனெக்ஷன் போயிடுச்சு. ஸோ அதனால கோவத்தில் அடுத்தவங்கள திட்டுறது, எனக்கு மட்டும்தான் ஏன் இப்படி நடக்குதுன்னு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபீல் பண்ணுறது, ஏதாவது ஒன்று தூக்கி போடுறது, இப்படி பண்ணுவோம். ஆனால் இப்படி பண்ணுறதுனால நம்மளோட பிரச்சனை சால்வ் ஆகுமான்னா சால்வ் ஆகாது. பேசிக்காக ஒரு பிரச்சனை வரும்போது நமக்குள்ள ஒரு ஈகோ ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்போ பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடுறதை விட்டுட்டு சுச்சுவேஷன்ஸை அண்ட் சுற்றி இருக்கிறவங்கள திட்ட ஆரம்பிப்போம். அந்த நேரத்தில் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், focus on your ideas and abilities, not on your flaws. நம்மளோட ஈகோவை தூக்கி போட்டுட்டு நம்மளோட எபிலிட்டி அண்ட் நம்மளுடைய ஸ்ட்ரெங்ஸை நம்பினா நம்மளோட வேலை மேலே நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த விதமான நேரத்தில் சுச்சுவேஷன்ஸை ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காம அதுக்கு சொல்யூஷன்ஸை தேடுறது நல்லது. Strategy number 2, being mindful. மைண்ட்ஃபுல்னா செய்கிற வேலை மேலே ஃபோக்கஸ் பண்ணுறது, வெறும் அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறது, அவ்வளோதான். ஆனால் அதை நம்ம நார்மலாக பண்ண மாட்டோம். ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், இன்னொரு வேலை ஞாபகம் வரும், செய்கிற வேலை விட்டுடுவோம், இன்னொரு வேலை செய்வோம், திரும்ப அதை விட்டுடுவோம், இப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால நம்ம ஒர்க் எல்லாம் கூட ஸ்லோ ஆகிடும். ஸோ அதுக்கு தான் எப்பவும் நம்ம ஒர்க்கை நம்ம ஃபோக்கஸ்டாக பண்ணணும்னா நம்ம செய்கிற வேலையை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். எவ்ரி ஸ்மால் டீட்டெயில்ஸை நம்ம பார்த்து பண்ணணும். நம்ம மைண்ட்ஃபுல்லாக அந்த வேலை பற்றி மட்டும்தான் இருக்கணும். வேற ஏதாச்சும் வேலை ஞாபகம் வந்தாலும் அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இதை முடிக்கணுன்ற விதமாக இருக்கணும். அண்ட் ஃபோக்கஸை அந்த வேலை மேலே மட்டும்தான் வைக்கணும். Strategy number 3, search for novel solutions at your difficult times. சில முறை நம்ம கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். நீங்கள் பண்ணுற வேலை உங்களுக்கு போரிங்காக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்களுக்குன்னு உங்கள் ஐடென்டிட்டி கிடைக்காம போகலாம். அப்போ நீங்கள் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி ஆக்செப்ட் பண்ணுற இடத்துக்கு வேலையை தேடி போகலாம். அப்போதைக்கு உங்கள் டெசிஷன் டஃப்பாக தோணலாம். ஆனால் இந்த டெசிஷன்ஸ் உங்கள் சேலஞ்சஸை டெவலப் பண்ணும், அதோட உங்கள் ஸ்கில்ஸ் கூட டெவலப் பண்ணும். அதனால திரும்ப நீங்கள் ஃபோக்கஸ்டாக உங்கள் ஜாபில் வேலை செய்வீங்க. ஃபைனலாக focus on your goals and take action. நம்ம எல்லாரும் செய்கிற வேலையில் ஃபோக்கஸாக ஒரு ஜோனில் இருக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் லைஃப் வாழ ஒரு மீனிங் இருக்கும். அந்த மீனிங் அண்ட் பர்பஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கணும். அண்ட் அந்த கோல் மட்டும் இல்லாமல் அதை அட்டைன் பண்ண ஆக்ஷன் கூட இருக்கணும். அந்த ஆக்ஷனுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங் இன்டென்ஷன் அண்ட் ரெசல்யூஷன் இருந்தால் உங்கள் கோல் நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நீங்கள் எந்த ஒர்க்னாலும் ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேஷனோட முடிக்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் our videos. Jai Hind.